வணக்கம், நான் டாக்டர் முகமது இப்ராஹிம், பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் diabetic foot specialist, SIMS hospital, Chennai. இன்றைக்கி சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு கால்களில் ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் வந்து கவனிக்காத நிலையில், ட்ரீட்மெண்ட் சரியாக கிடைக்காத நிலையில் அவங்க கால்களையே கூட இழக்க நேரிடும். ஸோ இன்றைய நவீன மருத்துவ சிகிச்சை மூலமாக கால்களில் ஏற்படுற ஆறாத காயங்களை சுலபமான முறையில் எளிய சிறிய அறுவை சிகிச்சை, அதாவது டே கேர் ப்ரொசீஜர்ஸ், ஒரு நாள் கூட நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தங்க வேண்டிய அவசியம் இருக்காது. காலையில் வந்து அட்மிட் ஆகிட்டு அன்றைக்கு மதியமே நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். ஒரு 2 to 3 hours ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும். அனஸ்தீஷியா என்று மயக்கம்லாம் தேவைப்படாத சிறிய அறுவை சிகிச்சை மூலமாக சில பல வருஷங்கள் கூட இருக்கிற காயங்களை சரி செய்ய முடியும். அடுத்து இந்த சரி செய்த காயங்கள் திரும்ப வராமல் இருக்க கால்களுக்கு ஏற்றவாறு, அதாவது ஒவ்வொருத்தருடைய கால்களுக்கு ஏற்றவாறு கஸ்டம் மேட் ஃபுட்வேர் மூலம் லாங்காக, அதாவது லாங் டேர்மில் இந்த வகையான காயங்கள் திரும்பி வராமல் ஏற்படுத்த முடியும். அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த காயங்கள்னால இன்ஃபெக்ஷனோ இல்லை கால்களில் வேறு பாதிப்போ ஏற்பட்டால் அதை இன்றைக்கி நம்ம சரி செய்து விரல்களை காப்பாற்றி கால்களை காப்பாற்றி பெரிய இழப்பு இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது தான் இன்றைய நவீன டயபெட்டிக் ஃபுட் அறுவை சிகிச்சையின் மெயின் ப்ரையாரிட்டி. இதை வந்து நம்ம முக்கியமாக நம்ம இதில் ஒரே ஒரு மெசேஜ் பேஷண்ட்ஸுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, ஏர்லி டயக்னோசிஸ். கால்களில் ஏற்படுற பிரச்சனைகளை உடனடியாக நம்ம மருத்துவம் சார்ந்த இடத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஸோ அது எப்போ நமக்கு தெரியும்னா, எவ்ரிடே கால்கள் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பேஷண்ட்ஸ் பார்க்கணும். ஸோ டெய்லி சர்வேலன்ஸ், நீங்கள் குளிச்சுட்டு காலையில் வந்த உடனே உங்கள் கால்களை கண்ணால் பார்க்க வேண்டும். கால்களில் சிறு சிறு காயங்கள் ஏற்படுதா, இல்லை சில இந்த இடம் வலிக்குதா, இல்லை இந்த இடத்துல ஒரு செவப்பாக இருக்குது, ஏதோ காயமான மாதிரி இருக்குது அப்படின்னு சின்ன விஷயங்களை கூட இக்னோர் பண்ணாமல் இமீடியட்டாக மருத்துவரை அணுகினால் இந்த ப்ராப்ளம்ஸை ஏர்லியாக ட்ரீட் பண்ணி ஃப்யூச்சரில் வரக்கூடிய பெரிய ப்ராப்ளம்ஸை ட்ரீட் பண்ண முடியும். Thank you.